அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து அறிவியல், அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸ்க்கும் 1400 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்திருக்க குரானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான தொடர்பை பற்றி சொல்லலான் இருக்கேன். அது எதை பற்றினா, the development of the human embryo, மனித கருவின் வளர்ச்சி. குரான் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறைவன் மூலம் கிடைச்சது தான் இந்த குரான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் நிறைய வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சயின்ஸோட ஒத்து போகுது. அல்லாஹ் சொல்லியிருக்கான் குரானில் மனித கருவின் வளர்ச்சியை பற்றி. சூரா அல் முக்மினூன், அதில் வந்து 12வது வசனம், 13வது வசனம், 14வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலக்கது ஹலக்னல் இன்சான மியங் சுலாலத்திம் மியங் தீன். நிச்சயமாக நாம் ஆதி மனிதரை களிமண்ணில் இருந்துள்ள சத்தினால் படைத்தோம். மறுபடியும் சொல்கிறேன், நிச்சயமாக நாம் ஆதி மனிதரை களிமண்ணில் இருந்துள்ள சத்தினால் படைத்தோம். ஆனால் இன்றைக்கி இருக்க சயின்டிஸ்ட் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது என்னென்னா, மனித உடலில் முக்கியமான மூலப்பொருட்கள் oxygen, carbon, hydrogen, nitrogen, calcium மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை மண்ணில் காணப்படுகின்றன. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்து வந்து மண்ணிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த வசனம், சும்ம ஜஅல்நாஹு நுத்ஃபதன் ஃபீ அராரிம் மக்கீன். பின்னர் நாம் மனிதனை படைப்பதற்காக அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக்கி வைத்தோம். மறுபடியும் சொல்கிறேன், பின்னர் நாம் மனிதனை படைப்பதற்காக அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக்கி வைத்தோம். அதுக்கு அடுத்த வசனம் 23வது சூரா 14வது வசனம், பின்னர் அந்த இந்திரிய துளியை அலக், அலக்குனா இரத்த கட்டின்னு அர்த்தம். பின்னர் அந்த இந்திரிய துளியை இரத்தக்கட்டி என்ற நிலையில் ஆக்கினோம். பின்னர் அந்த அலக்கை, பின்னர் அந்த இரத்தக்கட்டியை ஒரு தசை பிண்டமாக்கினோம். பின்னர் அத்தசை பிண்டத்தை எலும்புகளாகவும் ஆக்கினோம். பின்னர் அவ்வெலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் நாம் அதனை மனிதனாகச் செய்தோம். இவ்வாறு படைத்தவனான அல்லாஹ் பெரும் பாக்கியமுடையவன், மிக அழகான படைப்பாளன் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுது. அதுக்கடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சும்மா இன்னக்கும் பஅத தாலிக லமையித்தூன். பிறகு நிச்சயமாக நீங்கள் மரணிப்பவர்களாக இருக்கிறீர்கள். பிறகு நிச்சயமாக நீங்கள் மரணிப்பவர்களாக இருக்கிறீர்கள். ஆமாம், நம்ம எல்லாருமே மௌத்தா போகிறவங்க தானே, அதையும் அல்லாவே சொல்லிட்டான். இந்த குரான் வர்சஸில் அல்லாஹ் வந்து 6 விஷயத்தை குறிப்பிடுறான். அந்த 6ம் இந்த மாடர்ன் சயின்ஸோட ஒத்து போகுது. அல்லாஹ் சொல்கிறான், முதலாவது நுத்துஃபா. நுத்துஃபா அப்படின்னா வந்து இந்திரிய துளி, செமன், ஸ்பெர்ம்ஸ். அதாவது செமன் ஃப்ளூயிடில் இருக்கக்கூடிய ஸ்பெர்ம்ஸில் ஒன்றோ ரெண்டோ தான் எக்கோட ஃபியூஸ் ஆகி ஃபெர்டிலைஸ் ஆகுது. அதை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். இரண்டாவது அலக். அலக்குனா இரத்தக்கட்டி, ஒட்டி கொள்ளக்கூடிய இரத்தக்கட்டி அப்படின்னு அர்த்தம். அதாவது எக்கோட ஃபியூஸ் ஆன அந்த ஸ்பெர்ம் வந்து கம்பைன் ஆகி ஒன்று மல்டிபிள் செல்ஸாக மாறி கம்பைன் ஆகி சில ப்ராசஸ்க்கு அப்புறம் யூட்ரஸ்க்கு வரும். யூட்ரஸ்னால் கர்ப்பப்பை, அதாவது கர்ப்பப்பைக்கு வரும். அங்கே தான் வந்து அந்த இரத்த கட்டியாக இருக்கக்கூடிய அந்த கரு வந்து கர்ப்பப்பை சுவரில் ஒட்டி வளரும். முக்குத்தா அப்படின்னா தசை பிண்டம், இரத்த கட்டி போல் இருக்க கரு வந்து ஒரு தசை துண்டாக மாறும். அதுக்கடுத்து நாலாவதாக எலும்புகள் உருவாகும். அஞ்சாவதாக எலும்புக்கு மேலே தசைகள் மற்றும் தோல் உருவாகி எலும்புகளின் மேல் படரும். ஆறாவது கரு முழுமையான மனித உருவமாக வளர்கிறது. இந்த ஆறையும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். குரான்லலாம் சொல்கிறேன், நான் இப்படி தான் படைத்தேன், நான் உன்னை இப்படி தான் படைச்சிருக்கேன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லி அதை ஒரு சான்றாக்குறான். இதுவும் நமக்கு ஒரு சான்று தான். இது வந்து world famous embryologist doctor Keith Moore அப்படின்றவர் வந்து உலக புகழ்பெற்ற கருவியல் வல்லுனர். இந்த குரான் வசனங்களை நவீன அறிவியலோடு ஒப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவரோட புக் த டெவலப்பிங் ஹியூமன், மனித வளர்ச்சி அப்படின்ற புக்கில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த குறிப்புகள் நபி முஹம்மதுக்கு இறைவனிடமிருந்து மட்டுமே வந்திருக்க முடியும். ஏனெனில் இந்த அறிவியல் உண்மைகள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகே கண்டுபிடிக்கப்பட்டன. மைக்ரோஸ்கோப்புகள் கண்டுபிடிக்கப்படும் முன் கருவின் வளர்ச்சி பற்றிய விவரங்கள் மனிதர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே குரான் இதனை தெளிவாக விளக்கியுள்ளது அப்படின்னு அவர் புக்கில் வந்து அவர் எழுதியிருக்காரு. சயின்டிஸ்டே 1400 இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்க அந்த குரானில் குறிப்பிட்ட இந்த விஷயம் பற்றி மனிதன் அறிவுக்கு எட்டாத விஷயமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது இறைவனோட வார்த்தைகளாக தான் இருக்க முடியும்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. நல்லா யோசிச்சாலே புரியும், குரான் ஒன்றும் சயின்ஸ் புக் கிடையாது. ஆனால் அதை இறைவனுடைய படைப்பை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே குரானில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், இப்படி தான் நான் படைச்சேன், உன்னை இப்படி தான் நான் உருவாக்குனேன் அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் சொல்லணும்னா, இன்றைக்கி பேபிக்கு பிளான் பண்ணுறவங்க ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் போனால் இன்றைக்கி ஃபாலிகுலர் ஸ்டடீஸ்க்கு வெஜினல் ஸ்கேன் பண்ணுறாங்க. 1 மந்த்துக்கு குறைஞ்சது 4 to 5 vaginal scan பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி 40-45 இயர்ஸில் இருக்கக்கூடிய நம்மளோட அம்மாக்கள்லாம் அவங்களோட 20-25 இயர்ஸில் ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தாங்கன்னா வெஜினல் ஸ்கேன் கிடையாது, அப்டாமினல் ஸ்கேன் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த அப்டாமின் ஸ்கேன் விட வெஜினல் ஸ்கேனில் எப்படி சொல்கிறது, யூட்ரஸை அந்த சினைப்பையை எல்லாமே வந்து ரொம்ப கிட்டக்க பார்க்க முடியும். இந்த அட்வான்ஸ் மிஷினை கண்டுபிடிக்கவே 10 to 15 years ஆயிருக்குன்னா, அப்படி இருக்கப்போ அல்லாஹ் அக்பர் 1400 இயர்ஸ், எப்படி 1400 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த நம்மளோட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கோ இல்லை அந்த காலத்தில் இருந்த மனிதருக்கோ ஒரு ஸ்கேனோ மைக்ரோஸ்கோப்போ மெஷினோ இல்லாத அந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்களை அவங்க அந்த மனிதர்கள் எழுதியிருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த குரானுக்கு ஆத்தர் கிடையாது, இறைவன் தான், இறைவனுடைய வார்த்தைகள்ன்றதுக்கு இது ஒன்றே நமக்கு போதும். இந்த விஷயம் நம்மளுக்கு வந்து இறைவன் மேலே இருக்க நம்பிக்கையை அதிகமாக்கணும். இதை பற்றிலாம் யோசிச்சாலே உண்மை புரியும். The Quran is the word of Allah. இந்த குரானில் இருக்க ஒவ்வொன்றும் இறைவனின் வார்த்தைகள் அப்படின்னு. நம்மளை படைச்ச இறைவனுக்கு நம்ம நேற்று எப்படி இருந்தோம், இன்றைக்கி எப்படி இருக்கோம், நாளைக்கு எப்படி இருக்க போகிறோம், நாளாண்டைக்கு எப்படி இருப்போம், எல்லாமே வந்து இறைவனுக்கு தெரியும்.
அதனால் நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ சோதனை வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் வலுவிழக்காத உறுதியான ஈமானை தந்தருள்வானாக. ஆமீன். இது போல் குரானில் வந்து நிறைய சயின்டிஃபிக் ட்ரூத் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அதை பற்றிலாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.